ஸோ மக்களே, அந்த காந்தி மண்டபம் தெரியுதா? அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது, 5 நிமிஷம் தான் நடந்து வர தூரம் தான் காமராஜர் மண்டபம், காமராஜர் மணி மண்டபம். ஸோ அதுதான் வந்துட்டுருக்கோம். ஸோ வேறு இதுதான் அந்த காமராஜரோட மணி மண்டபம். அப்படியே உள்ளே போகலாம். பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம் இதுதான். ஸோ அவ்வளோதான். வாங்க, செப்பலை இங்கே விட்டுட்டு அவ்வளோதான். இதுதான் என்ட்ரன்ஸு. காமராஜர் ஐயாவோட ஃபோட்டோ. ஸோ கிரிக்கெட் வீரராக காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் இல்லம், சட்டமன்ற உறுப்பினர்களுடன் கயிறு இழுக்கும் போட்டியில் காமராஜர். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் கையில் கண் கண்ணாடியுடன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் வீரராக காமராஜர், பல்வேறு கோணங்களில் காமராஜர். மக்களே, அங்கே காந்தி மண்டபத்தில் ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் போட்டிருந்தது. ஸோ இங்கே வந்து தமிழ்லேயே போட்டிருக்கு. ஸோ தந்தை பெரியார் அவர்களுடன் காமராஜர், பேரறிஞர் அண்ணா அவர்களுடன் காமராஜர். வாங்க, ரெண்டு பக்கமும் ஃபோட்டோ போட்டிருக்குங்க. எதை பார்க்குறது, இப்படியே பார்த்துட்டு போயிடலாம். 1954, 57, 62. ஸோ காமராஜர். சென்னை வந்த இங்கிலாந்து அரசு ராணி. மக்களே, நிறைய ஃபோட்டோஸ் இருக்குங்க காமராஜர். மூத்தறிஞர் லாலாஜி ஆகியோருடன் காமராஜர். மக்களே, நிறைய ஃபோட்டோ இருக்குது, எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் இருக்குது. முன்னாள் பாரத பிரதமர் லால் பகதூர்.
சிக்கிம் மன்னருடன் காமராஜர். பிரதம மந்திரி இந்திரா காந்தி, தமிழக முதல்வர் கலைஞர் மு. கருணாநிதி ஆகியோர் இறுதி அஞ்சலி செலுத்தும் காட்சி, இறுதி ஊர்வலம் காட்சி. எவ்வளோ மக்கள் பாருங்க. எகிப்து. ஓகே.
இது ஐயா பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபம் சுவாமி. ஐயா பிறந்தது வளர்ந்ததெல்லாம் விருதுநகர், இறந்தது சென்னையிலே. அந்த உயிர் போவதுக்கு முன்னாடி கட்டிலில் படுத்து படுக்க படுத்திருக்கார். விளக்கெரிஞ்சு கிட்ட இருக்குது குத்து விளக்கு. ஐயாவுடைய உதவியாளர் பேர் வைரவன். வைரவன் வா விளக்கை அணை. கடைசி வாய் திறந்து சொன்ன வார்த்தை. அந்த விளக்கணைச்ச மறுகணமே எல்லாம் வல்ல இறைவன் ஐயா உயிரை பிரிச்சுட்டான். இறந்ததும் சென்னையிலே, ஐயாவுடைய புனித உடம்பை எரிச்சதும் சென்னையிலே. இந்த மண்டபம் கட்டவில்லை தன் தரை. சென்னையிலிருந்து ஐயாவோட அஸ்தியை கொண்டு வந்து உள்ளூர் காங்கிரஸுக்கு முன்னாடி வீடை தமைச்சு பூஜையெல்லாம் பண்ணி ஐயா அஸ்தியை கடலில் கரைச்சிட்டாங்க. இந்த ஊரில் 3 கடல் ஒன்று சேருது. வங்காள விரிகுடா, இந்து மகாசமுத்திரம், அரபிக் கடல். இந்த 3 கடல் ஒன்று சேரக்கூடிய இடத்துல ஐயாவுடைய சாம்பலை கரைச்சனால 1999 கலைஞர் கருணாநிதி அடிக்கல் நாட்டி 2000 இதையும் வள்ளுவர் சிலையும் ஒன்று உள்ளது கலைஞர் கருணாநிதி ஐயா. கிட்ட 24 வருஷம் ஆச்சு, 55 லட்சம் ரூபா செலவு. 9 வருஷம் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர். படித்தது வெறும் 6வது வகுப்பு. 10,000 பள்ளிக்கூடத்தை கட்டி அழகு பார்த்தது. 10,000. அந்த 10,000 பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு கொண்டு காமராஜர், பள்ளிக்கூடத்து குழந்தைகளுக்கு சீருடை வழங்க காமராஜர். 9 அணை கட்டி அழகு பார்த்தவர். கன்னியாகுமரி ஊருக்கு ரயில் நிலையம் வர மூல காரணமே காமராஜர். பாரத பிரதமர் பதவிக்கு ஆசை இல்லாமல் கை தூண்டி லால் பகதூர் சாஸ்திரி இந்திரா காந்தி அம்மா காமராஜர். மகாத்மா காந்தி கூட ஒரு ஜெயில் வாழ்க்கை. ஐயாவுக்கு தெரியாமலே ஐயாவுடைய தாயார் வீட்டில் குடிநீர் பைப் வச்சதுமே என்னுடைய தாயார் தெரு முனையில் போய் தண்ணீர் பால் சொல்லி அந்த பைப்பை அவர் காமராஜர் கை நாட்டு போட்டு மனு கொடுத்தால் அதை கரு Kamarajar. Russia, Nepal, England, Pakistan, Ethiopia, Sri Lanka, Sikkim, Kashmir போன்ற மாநில முதலமைச்சர்களையும் மன்னர்களையும் மகாராணியையும் காமராஜர். எந்த ஒரு சூழ்நிலையும் போலீஸ் பாதுகாப்பு காமராஜர் விளம்பரத்தை நாடத்தவர், திருமணமாகத்தவர். இறக்கும் போது ஒரு கண்கண்ணாடி, ஒரு செருப்பு, 4 வேஷ்டி, 4 சட்டை, ஒரு 110 ரூபா தான். நீங்கள் இந்த ஊரில் பார்க்க வேண்டிய சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், கோயில், விவேகானந்தருடைய கோயில், வள்ளுவர் சிலை, இந்த 3 சமுத்திரம் ஒன்று சேரக்கூடிய இடம் காந்தி மண்டபம், காமராஜர் மண்டபம். 2 கிலோமீட்டர் தென் திருப்பதி கோயில், பாரத மாதா கோயில், கலங்கரை விளக்கம், ஃபிஷ் அக்வேரியம். 19 வருஷம் நான் 8000 மக்கள் சந்தையில் கடலில் கிடக்கு படம் பிடிச்சிருக்கேன்.
சூப்பர் ஐயா, நன்றி
தம்பி வாழ்க.
ஐயா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஜலால்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜலால்.
ஜலால் ஐயா. எத்தனை வருஷமா ஐயா இங்கே இருக்கீங்க?
நாங்கள் 54 வருஷமாக இருக்கோம்.
54 வருஷமா? சூப்பர் ஐயா. ஸோ இந்த மாதிரி டூரிஸ்ட்க்கு வந்து இந்த மாதிரி எடுத்து சொல்கிறீங்கள?
ஆமாம், படம் ஆமாம்.
ஓகே. உங்களுக்கு கவர்மெண்ட் மூலிமா எதனா?
இல்லை இல்லை, எனக்கு இப்போ நான் ரிட்டையர்ட் ஆகி எனக்கு இப்போ daily wages சின்ன கோயில் இதில் கோயில்.
Okay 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 okay. ம், சூப்பர் ஐயா, நன்றி.
ஓகே, வாங்க.
மக்களே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ காமராஜர் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். அவர் பிறந்ததுலேருந்து ஸோ கடைசி முடிகிற வரைக்கும், இறக்குற வரைக்குமே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். நல்லா இருந்தது. ஸோ அவ்வளோதான், எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ காமராஜரோட ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தாச்சு. காந்தி மண்டபத்தில் வச்ச மாதிரி தான் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. ஸோ அவ்வளோதான், பார்த்தாச்சு. ஸோ அப்படியே போகலாம். ஸோ வேறு எதனா பார்க்க வேண்டிய இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ஓகேவா? அவ்வளோதான் மக்களே. ஸோ பாய் மக்களே. மறந்துட்டேன், மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறதா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு லைக் ஆச்சு போட்டுக்கோங்க மக்களே. ஸோ அவ்வளோதான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.